அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி, ஓம் முருகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைய தினம் நம்ம என்ன இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வைகாசி விசாகம் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதியா அல்லது மே மாதம் 23ஆம் தேதியா, அதாவது இன்றைய தினம் புதன்கிழமையா அல்லது வியாழக்கிழமை மே 23ஆம் தேதியா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்படுது, அதோட வரலாறு என்ன, சிறப்புகள் என்ன, தேதி நேரம், வைகாசி விசாகத்தோட தேதி, அதாவது விசாக நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேதி நேரம் என்னென்ன, வழிபடக்கூடிய முறை மற்றும் விரதம் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு விரத முறை அப்படிங்கிறது பொதுவாக சொல்லப்படுறதுனால, இல்லை மற்றவங்க வந்து இன்றைக்கி இந்த விசேஷம் அப்படின்னு சொல்கிறதுனால, இந்த கடவுளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம ஒரு விரதம் இருக்கிறோம், சரி விரதம் இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்களே விரதம் இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறதை காட்டிலும் அதோட பின்னணி என்ன, அது எதற்காக அந்த விரதம் இருக்கிறோம், அந்த விரதத்தை முறைப்படி எப்படி இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த விரத முறையை மேற்கொண்டோமானால் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டிலும் பல மடங்கு நமக்கு பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரங்களாக கார்த்திகை, பரணி, பூசம் மற்றும் விசாக நட்சத்திரங்கள் சொல்லப்படுது. இது எல்லாத்தையுமே விட விசாக நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது முருகப்பெருமானுக்கு. பொதுவாகவே வந்துட்டு நம்ம கார்த்திகை நாட்களில், செவ்வாய்க்கிழமைகளில், சஷ்டி தினங்களில், அதே மாதிரி பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற நாட்கள் எல்லாமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். இந்த மாதந்தோறும் வரக்கூடிய கார்த்திகை சஷ்டி தினங்களில் வழிபாடு செய்வதை காட்டிலும் பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற நாட்களில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. அவற்றையும் காட்டிலும் இருக்கக்கூடிய எல்லா விரத நாட்களையும் காட்டிலும் வைகாசி விசாகம் அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் முருகனை வழிபாடு செஞ்சோமானால் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு எந்த விதமான கஷ்டங்களாக வேணாலும் இருக்கலாம், உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனையுமே எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் முருகப்பெருமான் முன்னாடி வச்சு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உங்களோட வேண்டுதல் நினைத்த மாத்திரத்தில் நிறைவேறும். முருகப்பெருமான் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். அப்படி என்ன அந்த வைகாசி விசாகத்துக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைய தினம் அதாவது வைகாசி விசாக நாளில் தான் முருகப்பெருமான் அவதரித்த தினமாக சொல்லப்படுது புராணங்களில். இப்போ சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவான அந்த தீப்பிழம்பிலிருந்து சரவண பொய்கையில் அந்த தீப்பிழம்பு விழுந்து அதிலிருந்து 6 குழந்தைகளாக உருவாகி அந்த 6 குழந்தைகளும் 6 முகம் கொண்ட முருகப்பெருமானாக உருவெடுத்து அவதரித்த அந்த அற்புதமான நாள் இந்த வைகாசி விசாகம். ஸோ இன்றைய தினம் நம்ம அதாவது முருகப்பெருமான் வந்து இன்றைய தினம் அவதரித்தது தீய சக்திகளை எல்லாம் போக்கி வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் வெற்றி காண்பதற்காக அவதரித்த இந்த அற்புதமான நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான சங்கடங்களும் கஷ்டங்களும் தீர்ந்து எந்த விதமான எதிரி தொல்லைகள் தீய சக்திகள் இருந்தாலும் அவை அனைத்துமே தீர்ந்து நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி தடைகள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். திருமண தடையாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், குழந்தை பேரில் ஏற்படக்கூடிய தடைகளாக இருக்கலாம், வாழ்க்கையில் நினைத்த காரியங்களில் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பதில் தடையாக இருக்கலாம், பணவரவில் தடையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றம், சந்தோஷத்தில் ஏற்பட தடயம் எதுவாக இருந்தாலுமே அது அனைத்துமே நிறைவேறும். ஸோ முதல்ல நம்ம இந்த விரதம் எப்படி இருக்கணும், அந்த விரதம் இருக்கிறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இது எல்லா முக்கியமான நாட்கள் சொன்னோம் இல்லையா, தைப்பூசம், பங்குனி உத்திரம், இது எல்லாமே அந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தோட அந்த நட்சத்திரம், தை மாதத்தில் வரக்கூடிய பூஷ நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளை தைப்பூசம்னு சொல்லுவோம். அதே மாதிரி பங்குனி உத்திரம் வந்து உத்திர நட்சத்திரத்தில் பங்குனி மாதத்தில் பௌர்ணமி சேர்ந்து வரக்கூடிய நாள் பங்குனி உத்திரம். அதே மாதிரி வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி தினத்தை வைகாசி விசாகம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த முறை வைகாசி விசாகம் விசாக நட்சத்திரம் வந்து மே 22ஆம் தேதி காலை 8:18 23ஆம் தேதி காலை 9:43 வரைக்கும் இருக்குது. விசாக நட்சத்திரம் முடிய போகிற தருணத்தில் தான் பௌர்ணமி நமக்கு வருது. அதனால் இன்றைய தினம் விசாக நட்சத்திரம் ஒரு தினமாகவும் பௌர்ணமி சேரக்கூடிய தினம் மறுநாளாகவும் இருப்பதனால எந்த நாளில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறதுல சிறு குழப்பம் இருக்கும். ஆனால் இன்றைய தினம், அதாவது மே 22ஆம் தேதி நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரம் இருக்கிறதுனால மே 22ஆம் தேதி தான் பெரும்பாலான முருகப்பெருமான் கோவில்களில் முருகப்பெருமானுக்கு உண்டான பூஜைகள் எல்லாமே நடக்குது. ஸோ விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களும் இன்றைய தினம் மே 22ஆம் தேதி முழு நாளும் விசாக நட்சத்திரம் இருக்கிறதுனால இன்றைய தினமே முருகப்பெருமானோட வழிபாடு செய்யணும் அப்படின்னு இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி காலையிலேயே இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். காலையிலேயே நீராடிட்டு முடிஞ்சவங்க முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானோட திருவுருவ படத்துக்கோ இல்லை சிலைகள் இருந்தால் அபிஷேகம் செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லை எங்கள் வீட்டில் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த சுவாமி படத்தை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்கள், அப்படி இல்லைன்னா முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வரளி மலர். முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான உகந்த மலர்னா அது செவ்வரளி மலர். ஸோ உங்களுக்கு செவ்வரளி மலர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாசனை நிறைந்த மலர்களால் முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை அலங்காரம் செஞ்சுட்டு உங்கள் கையில் கிடைக்கிற நிவேதனத்தை வச்சு நீங்கள் இன்றைக்கி முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க காலையிலிருந்து எப்படி நம்ம வந்து கந்தசஷ்டி விரதம், முருகப்பெருமானோட தைப்பூசத்துக்கெலாம் விரதம் இருக்கிறோமோ அதே மாதிரி நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடிஞ்சவங்க உபவாசம் இருந்து விரதம் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவங்க அவங்களோட உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி பால் பழமோ அப்படி இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவோ சாப்பிட்டுட்டு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். என்னால் அப்படியுமே இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் மனதார முருகப்பெருமானை நினைத்து வேண்டிக்கிட்டு நீங்கள் சாப்பாடு எப்படி உங்கள் உடம்பு சூழ்நிலை, ஏன்னா வயதானவர்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாலாம் இப்படி விரதம் இருக்க முடியாது. ஸோ அவங்கெல்லாம் அவங்களோட உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி விரத முறையை மேற்கொள்ளலாம். முருகப்பெருமானை இந்த வைகாசி தினம் விசாக தினத்தில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், எப்படி வந்து நம்ம ஒரு சாதாரண நாட்களில் இருக்கிறத விட நம்மளோட பர்த்டே அன்னைக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், அடுத்தவங்க கேட்குறத செய்யணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி முருகப்பெருமான் அவதரித்த முருகப்பெருமானோட பிறந்த நாளான இன்றைய தினம் நம்ம என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் முருகப்பெருமான் அப்படியே வாரி வழங்குவாராம். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் மனதார ஏன்னா உண்மையான பக்தி, நம்பிக்கை, நல்ல எண்ணங்கள் இருந்தால் முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் கேட்குறது எல்லாமே கேட்டவாறு அப்படியே கிடைக்கும். நீங்கள் விரதம் இருந்து முடிக்கிற வரைக்கும் நாள் முழுவதே உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ 6 வரி 6 எழுத்து மந்திரமான ஓம் சரவணபவ ஓம் முருகா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் முடிஞ்சும் போதெல்லாம் சாண்டிங் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரம் அப்படியே கிடைக்கும். முக்கியமாக இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு குழந்தை பேர் வேண்டி விரதம் இருக்கிறவங்க அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ளே கண்டிப்பாக அவங்க வீட்டில் மழலை செல்வம் தவழும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே மாதிரி திருமண தடை வந்து இருக்கிறவங்களும் இந்த தினம் விரதம் இருக்கும்போது ஆணுக்கோ பெண்ணுக்கோ சரி கூடிய விரைவிலேயே திருமணம் கைகூடக்கூடிய பிராப்தம் கிடைக்கும். அது தவிர பொதுவாக இன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்க அனைத்து பேருக்குமே 16 வகையான செல்வங்களும் கூடி வரும். ஏன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது இந்த விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் நம்ம விரதம் இருக்கும்போது முருகப்பெருமானோட அருளும், குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க, குரு யோகம் கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ முருகப்பெருமானோட பேரருளும் குரு பகவானோட பேரருளும் நிறைஞ்சு இருக்கும். குரு பகவான் செவ்வாய் பகவானுக்கு அதிபதி. ஸோ நமக்கு வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் கிடைக்கும். ஓவராலாக சொல்லணும்னா இன்றைய தினம் முருகப்பெருமானோட வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறதுல சிறிதும் ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தோட பேரோட மஞ்சள் கலருக்கு ஹார்ட்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.